இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, John Deere 5405 தான். எத்தனை பேர்த்துக்கு இந்த மேஜர் கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. சென்சார் போதா சென்சார் போதான்னு சொல்லி கேட்டிங்க. சென்சார்லாம் போகிறதில்ல நண்பா. அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை. இப்போ தான் மக்காசோளம் அடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு தான் போகிறேன். போய்கிட்டு இருக்கிற தடத்தை வழியாகவே பாருங்கள், சரியான சம்பவம் ஆகி போச்சு. எங்கேயோ காணாமே. இந்த இடத்துல ஸ்டாஃப்னு சொல்லிட்டு ஒரு இண்டிகேஷன் வந்துருச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டீசல் ஃபில்ட்ரு குடுவை ஒன்று இருக்கும் பாருங்க, அந்த இது வந்துருச்சு. வேணுமா அது ஷார்ட்ஸ் வீடியோவாக கூட எடுத்து வச்சு போட்டிருக்கேன். அந்த சைடில் வரும் பாருங்க. நமக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை வருதா? இந்த மாதிரி மேஜர் கம்ப்ளைண்ட் வந்து எனக்கு மட்டும்தான் வருதா, இல்லை வேறு யாருக்காவது வருதா இந்த மாதிரி சென்சார் கம்ப்ளைண்ட்டில்? ஜாண்டியர்னு இல்லை, எந்த பிராண்டாக இருந்தாலுமே இந்த கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வருதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே நண்பா, மறுபடியும் வந்துச்சுன்னா வீடியோ எடுத்து வைக்கிறேன். ஆனால் ரோடு ரன்னிங்னு வச்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா பயங்கரமாக போகுது. 35 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய்கிட்டே இருக்குது வண்டி சல்லு சல்லுன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கிளர்ச்சி தான் நண்பா. ஆயில் கிளர்ச்சி வந்து என்ன வேகம் போகுதுன்னா 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அது உண்மையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. யாராவது அந்த வண்டி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டி எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. ஓகே பாய். இதுவும் அதே மாதிரி தான் நண்பா. 20 வரலையும் போகிற வரலையும் வண்டி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. 20, 21, 22லாம் போகையில் பார்த்தீங்கன்னா வண்டி சும்மா அப்படியே கதறுது. இருந்தாலும் ஹார்வெஸ்ட்னா ஹார்வெஸ்ட் தான்ப்பா. டயரு கீழே இருக்குது, வெயிட்டுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அதிகமாக குதிக்கிற வேலை இல்லை நண்பா. அப்படியே ரதத்தில் உட்காந்து போகிற மாதிரி இருக்குது, ஸ்மூத்தாக போகுது. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நைட் ட்ராவல்லாம் பண்ணையில் பயங்கரமாக தூக்கம் வந்துடுது. அவ்வளோதான், எங்கள் ஊர் வந்துருச்சு. இதுலேருந்து உள்ளே போகணும் நண்பா. ஆனால் எங்கள் ஊருக்காரனுங்க பண்ணுற வேலை, இந்த பைப்பு போடுறேன் பைப்பு போடுறேன் பைப்பு போடுறேன்னு தடத்தை பூரா பறித்து பறித்து போட்டு போகிறது தான் வேலையே. இங்கே பாருங்க, இதெல்லாம் நினச்சாதான் நமக்கு வெறியாகுது. போயிட்டு வர வரல. இப்போ தான் வீடியோவை ஆஃப் பண்ணேன். இங்கே பாருங்க, அவ்வளோதான். அதுவாக சென்சார் கம்ப்ளைண்ட் வந்தது. அதாவது டீசல் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டருக்கு போகிறதுல அடப்பு இருக்குமா, அதனால அந்த கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுவாக ஒரு செகண்ட் வந்தது, வந்துட்டு அதே ஆஃப் ஆயிடுச்சு நண்பா. அந்த இது எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டீசல் ஃபில்டரில் வந்து தண்ணி இருந்தாலோ இல்லைன்னா டீசல் டேங்க்லேருந்து அந்த இடத்துல ஒரு கேட்டோல் வருது பாருங்கள். இந்த கேட்டோலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்ட்ரு மாதிரி இருக்கும். அந்த ஃபில்டரில் வந்து டஸ்ட்டு வந்து அடைஞ்சிக்கிச்சுனாலோ அந்த கம்ப்ளைண்ட் வரும். எனக்கு மட்டும்தான் திடீர் திடீர்னு இப்படியெல்லாம் வருது. மக்காசோளம் ஓடுறதுனாலயா இல்லை எதனாலன்னு சொல்லிட்டு தெரியல இந்த கம்ப்ளைண்ட் வந்து போகுது. மெக்கானிக் கிட்ட கேட்டதுக்கு அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் 5 லிட்டர் கேனில் டீசல் ஊற்றாதீங்க, நம்ம வந்து 5 லிட்டர் கேனில் தான் டீசல் ஊற்றுவோம், பெரிய கேனில் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் ஊற்ற மாட்டோம், தூக்கி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பங்குலேருந்து பெரிய கேனில் பிடிச்சி வந்து கீழே வச்சு சின்ன கேனில் உறிஞ்சிட்டு உறிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவோம். அதனால என்னமோ அந்த கம்ப்ளைண்ட் நமக்கு வருதோ என்னமோ தெரியல நண்பா. இந்த மாதிரி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துருந்ததுன்னா எதனால் அந்த மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு மட்டும் தினுசு தினுசாக அந்த மாதிரி வண்டி டஃப் கொடுக்குது. ஓகே பாய், வீடியோவை இதோட என் பண்ணிக்கிறேன். நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இந்த மாதிரி கிரிட்டிக்கலான இடத்துல தான் இதை மாட்டிக்கிட்டு போவோம், ட்ராலி மாட்டிக்கிட்டு போகலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிக்கலாக இருக்கும். நம்ம வீடு பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கலர் வீட்டுக்கும் அந்த ஆள் அப்படியே பின்னாடி. ஒரு நாளைக்கு கத்தி எடுத்து இதில் இருக்கிற மட்டையை பூரா நெட்டாக வெட்டலாம் வெட்டலாம்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் நண்பா. சரி ஏன் நம்ம அக்கம் பக்கம் சலுப்பு பண்ணக்கூடாது அப்படியே போயிடலான்னு பார்த்தா பளிச்சு பளிச்சுன்னு மண்டை மண்டையாக ரெண்டு போடுது, அடி தாங்க முடியல பாருங்க. அதுவும் இந்த மட்டை கூட பரவாயில்ல, அந்த இடத்துல பாருங்க கட்டையாட்டம் பொட்டாருன்னு இழுத்து அடிக்கும். கடுப்பில் ஒரு நாளைக்கு வெட்டிடுறது தான். இதெல்லாம் பாருங்க, நான் பார்த்த வேலை தான், ரொம்ப நீட்ட நீட்டமாக நீட்டிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எல்லா மட்டையும் வெட்டி விட போகிறேன். இங்கே பாருங்க, நம்ம வீடு வந்துருச்சு. இன்னொரு ஃபீல்டுக்கு போகணும். அந்த காட்டில் போயிட்டு இன்னும் என்ன வேலை பண்ணுதோ அந்த வண்டி தெரியல. நம்ம ட்ரக்கு இது, நம்ம மாடு, வீடு, அவ்வளோதான் நண்பா. இந்த இடத்துல சல்லுன்னு விட்டு இப்படி திருப்பிடலாம். அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ண போடுறதுக்கோசரம் செட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அங்கே பாருங்கள் ஆங்கிள். அந்த வீடியோவும் இதிலே போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Okay bye.